தமிழ்நாட்டில் மட்டும் எப்படி இருக்குதுங்க? இன்னைக்கு ரெண்டு பேருக்கு ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேருக்கு ஓட்டு இருக்குன்னா ஒருத்தருக்கு ஓட்டு இல்லை, ஒருத்தருக்கு இருக்குது. டபுள் என்ட்ரின்னு பல பேர்த்த நீக்கிட்டாங்க. குறிப்பா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர் பெரும்பாலும் நீக்கிட்டாங்க. அது கோவை மாவட்டத்தில் பல ஆண்டுகளாக வசித்து வருகின்ற அவர்களுக்கு ஆதார் எண் இருக்குது, அதே வீட்டில் வசிக்கிறாங்க. அப்படிப்பட்ட வாக்காளர்கள் கூட டபுள் என்ட்ரி நீக்கி இருக்கிறாங்க. பல்லாயிரக்கணக்கான வாக்குகளை நீக்கப்பட்டு விட்டார்கள். ஆக இந்த நடைபெற்று முடிந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் ஆணையம் செயல்பட்டது ஒரு கேலி கூத்தாத்தான் பார்க்குது. தேர்தல் முடிஞ்ச உடனே ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் எவ்வளவு வாக்கு சதவீதம் நடைபெற்றது என்று அறிவிப்பாங்க. ஆனா அதுலயே மிகப்பெரிய குளறுபடியா இருக்குது. இப்படி இதுவரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டது கிடையாது. ஒவ்வொரு தேர்தலிலும் தேர்தல் முடிந்தவுடன் தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் இவ்வளவு வாக்குகள் பதிவானது என்ற விவரத்தை அறிவிப்பாங்க. ஆனா இப்ப அறிவிப்பிலே பல குளறுபடி இருக்குது, பல்வேறு சந்தேகங்களை எழுப்பிட்டு இருக்குது. அதோட அங்கங்க இந்த தேர்தல் எண்ணும் மையங்கள்ல அடிக்கடி இந்த கேமரா, சிசிடிவி கேமரா இயங்காத போகுது. இது வரைக்கும் இப்படிப்பட்ட நிலைமை வந்ததில்லை. இதற்கு முன் தேர்தல் நடந்திருக்குது. வாக்கு எண்ணும் மையத்துல அங்கங்கே பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமரா முழுமையா இயங்கியது, எந்த தடையும் இல்லாம. ஆனா இந்த ஆட்சியிலும் சரி, இந்த தேர்தல் ஆணையமும் என்ன செய்ததே தெரியல.
இதே போல காங்கிரஸ் 400 சீட்டு ஜெயிக்கிறோம் அப்படின்னாங்க. அதே போல பிஜேபி 400 சீட்டு ஜெயிக்கிறாங்க. யார்?
எல்லாம் 4ஆம் தேதி தெரியும் எத்தனை சீட் ஜெயிக்கணும். அது வரைக்கும் அவர்களும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் 39 இடங்கள், பாண்டிச்சேரி 1, 40 இடங்களில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்திலும் வெற்றி பெறுவதற்கு நல்ல வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது.